துரோணர் மடிந்தாரம்மா பாஞ்சாலியே. 10 மட்டும் 18 யாகசேனையே அம்மா யாகசேனையே. 10 மட்டும் 18 யாகசேனையே அம்மா யாகசேனையே. பாதம் முடித்தவளே பாஞ்சாலியே. பாதம் முடித்தவளே பாஞ்சாலியே. மணிமகுடா முடிவேந்தன் மார்பில் புஜங்கள் மின்ன மந்திரிமார்கள் இருபுறம் சூழ்ந்திருக்க வீரகண்டாமணி கயிறென ஒழிக்க கார் மேகம் கவிழ்ந்தார் போல் புஜங்கள் மின்ன அடிவரிசையா சகுனி சல்லியன் கர்ணன் பீஷ்ம துரோணர் அருகில் சூழ துணிவுடனே தம்பிமார்கள் அருகில் சுந்திருக்க துரியனும் கொலுவலா வருகின்றேனே.
பின்னாடி சூடு, பின்னாடி சூடு, பின்னாடி சூடு.
துரியன் கொள்வதாகினே மன்னன் கொள்வதாகினே
சாரி மறைச்சிக்க போறா.
துரியன் கொள்வதாகினே
இல்ல இல்ல, மறைக்காது, கொஞ்சம் தெளிவா தெளிவா வந்துக்கிறேன், தெளிவா.
எக்கால எங்கு முழங்கிட செக்கால வேதிகள் எங்கு முழங்கிட வேக புதக்கு புயலை தாங்கிட வேக புதக்கு புயலும் தாங்கிட. காவலன்
ஆல்ரெடி திருநெல்வேலி சின்ன முத்தம்மா.
ஆல்ரெடி திருநெல்வேலி சின்ன முத்தம்மா, நான் அதுக்கு மேல கோவக்காரன் பெரிய
ஆ பாப்பா,
ஊட்டி வளர்த்த நாடி சின்ன முத்தம்மா, உன்னை ஊரு மேல மேய விட்டான் பெரிய முத்தம்மா. வாரி வளர்த்த நாடி சின்ன முத்தம்மா, உன்னை வாரத்துக்கு மேய விட்டான் பெரிய முத்தம்மா. தேடி வளர்த்த நாடி சின்ன முத்தம்மா, உன்னை தெருவல்ல மேய விட்டான் பெரிய முத்தம்மா. பக்கத்து வீட்டு குப்பு மேல இருக்குது கப்பு, பக்கத்து வீட்டு குப்பு மேல இருக்குது கப்பு. சோப்பு தர, நான் சோப்பு தர ரூபே, நீ மேல இருக்குது கப்பு, மேல இருக்குது கப்பு, நான் சோப்பு தர ரூபே. ஆல்ரெடி திருநெல்வேலி சின்ன முத்தம்மா, நான் அதுக்கு மேல கோவக்காரன் பெரிய முத்தம்மா.
எல்லாரும் வரும்போது கலப்புரி ஏற்றணும். எல்லாரும் வரும்போது ஏற்றினா போகிறோம். ஒரு ஒரு வாசம் வரும்போது ஏற்றினா போகிறோம். உட்காரோம்
மகாராஜா கழுத்துல மட்டும் பாம்பு.
அண்ணா, இங்கே உக்காந்திங்க.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர்,
அடுத்த வேஷம் வரும்போது உட்காந்து ஏற்றுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இப்போலாம் இல்லை, அடுத்த வாசம் வரும்போது
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர்,
ஏற்றுங்க ஏற்றுங்க, தப்பு இல்லை.
வாழ்கவே, வாழ்கவே, வாழ்கவே. வாய் மஜா சாலமாடு சாய்க்குமா?
மச்சான் வா, நல்லா கிர்ற.
ஏய் பின்னாடி போங்க.
அம்மா சாய்க்குமா?
அம்மாவும் சைக்கும், அம்மா சைக்குமா?
எங்க அம்மா சாய்க்கு, அவன் பொண்டாட்டி சாய்க்குமா?
மகாராஜா பாக்குறாரு.
ஓ மகாராஜா,
காவலன், இச்சபையின் முன்பாக வந்த அரசுடைய விளக்கம்
நீ யாரு? என்ன நாட்டுக்கு இருல? ஓ
வேண்டாம்.
ஆ
இந்த முடிசூட்டி வரும்போது நான் இரண்டாக இருக்க வேண்டுமா?
ஆ எங்க பசங்க இருளம் பூரா பிட்டா வரான்.
ஜாயின் எல்லாம் திட்டி வச்சுட்டாரா?
யார் என்ன விளக்கம்?
சொன்னால் தெரியும்.
கொடிய நானே
போட.
கொடிய நானே துரிய ராஜா. கொடிய நானே துரிய ராஜா. கொள்ளுவதாகினே, கொள்ளுவதாகினே, பெண்ணை மாறி மாகூட கண்ணியற்ற மாறி போல. பெண்ணை மாறி மாகூட கண்ணியற்ற மாறி போல. கண்ணென்று குரு மத்த கிதி
போல.
உலகார் மிக்க புடை உள்ள வீரர். வீரன் உலகார் மிக்க புடை உள்ள வீரர்.
மகாராஜா, மகாராஜா, இந்த காலதாமதம் வந்து கொஞ்சம் மன்னிக்கு, ஏன் கேட்க மாட்டேங்கிறேன் என்ன?
வாய. ஓ
ஏடா காலதாமதம்?
கண்டா காவலன், இப்பேற்பட்ட சபையில் வந்தேனே, எனக்கு முன்பாக வந்திருக்கக்கூடிய காவல்காரன் ஏண்டா காலதாமதம்?
ஆமா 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 ஆமா, காலதாமதம். சற்று உட்காரு, அமைதியா சொல்றேன் நான், கேளு. அதானவா
முருகனா ரெண்டு வெத்து
ஏன்பா என்ன சின்னலா முன்னாடியே வந்துடுவீங்களே, வாயிற்படியில் காவல் இருப்பீங்க, நீங்க என்னம்மா?
ராஜா, மகாராஜா பெரிய ஆளு.
இதோ வந்து அமுச்சு விட்டு வரான் பாரு.
மகாராஜா வந்து நாட்டுக்கு பேரரசர்.
பேரரசன். ஆமா.
எல்லாருக்கும் முன்னாடி போய் எல்லாம் சொல்ல வேண்டிய ஆளு. அவரு முன்னாடி போயிட்டாரு. நான் பின்னாடி வரதுக்கு நான் ஒரு ஏழை.
என்ன ஆச்சு உனக்கு?
எனக்கே ஒரு 5 பொண்ணு, 5 பொண்ணு. உங்க வீட்டுல பொண்ணு இருக்குதா?
இன்னொரு 7 கட்டிக்க பெத்துறேன், 12 இருக்கட்டும்.
5 தான். இல்லை இல்லை, என் பொண்ணு நான் பெற்றுக்கிட்டு 5 பொண்ணு, ஒரே ஒரு பையன்.
ஆ ஆ என் கூட 2 பொண்ணுக்குது.
உங்க வீட்டுல எத்தனை பொண்ணு இருக்குது? 2 பொண்ணு எப்படி கட்டி கொடுத்தா?
ஆ ஏன்னா ஊர் வளத்தில் கட்டி கொடுத்த மாதிரி தான் நானும் கட்டி கொடுத்தேன்.
எப்படி கட்டி கொடுத்தா? எவ்வளவு செலவு பண்ண?
ஒரு ஒரு பொண்ணுக்கு 5 லட்சம் 10 லட்சம் செலவு பண்ணேன்.
பாய் மச்சான்,
ஏன்
ஏய் போய் அதெல்லாம் கிடையாது,
என் வகுத்துல மூளைக்கதா உனக்கு?
வவுத்துல இருக்குமா?
சும்மா ஓட்டி விட்டாரு.
பத்துல கூட மூளை இருக்குமா?
உன் வகுத்துல மூளைக்கதா?
ஆ இப்போ இரு, நாளாக வவுத்துல தான் இந்த மூளைன்னு தர.
5 லட்ச ரூபாய் கொடுத்து செலவு பண்றேன். எனக்கு அப்படித்தான், நான் தான் அறிவாட பேசுறேன்.
ஓஹோ.
கேளுங்க, 5 பொண்ணு நான் எப்படி கட்டி கொடுத்தேன்னு கேட்குறேன்.
ஆ ஆ எப்படி கட்டி கொடுத்த?
ஒரு ஆளுக்கு 1200 ரூபாய் கொடுத்து ஒரே ஒரு சிம் கார்டு கொடுத்து ஒரு செல்லு வாங்கி கொடுத்தேன்.
ஒரு ஒரு பொண்ணுக்கா மருமகனுக்கா?
ஒரு ஒரு பொண்ணுக்கும் எல்லாம் மிஸ் காலில் முடிஞ்சிச்சு வேலை பூரா.
பொண்ணுக்கா அதுலயே விட்டு போச்சு, வேற சிந்தனை செலவு இல்லை.
மிஸ் காலில் முடிஞ்சு போச்சு, சின்ன செலவு இல்லை.
அம்மா கெட்டிக்காரன் இப்பதான்.
ஆமா,
இல்லையே.
அப்ப நான் முட்டாள் தானாப்பா, அம்மா பணம் செலவு பண்ணுது.
எனக்கே இருக்குமா முட்டாள். அதுதான் உனக்கு ஓரத்தில் மூளை இல்லைன்னு சொல்றேன்.
ஆ அப்போ உன் வவுத்துல இருக்குதுப்பா, உன் வவுத்துல மூளை இருக்குது.
அறிவாட பேசுறேன். அப்புறம் கேளுங்க, என்ன பண்ண, ரொம்ப ஏழையாச்சு, பணம் தேவைப்படுது.
ஏ என்னாச்சு? ஏ ஏ
எங்க அக்கா வச்சிருக்கிறா வீட்டை, எங்க அக்கா வச்சு கல்யாணமே பண்ணி போல ஒரு மிஸ் கால் கொடுத்தே இல்லை.
உக்க வேலைக்காரா? ஆ ஆ யார் யார் கட்டிக்குவா?
அவங்களாம் படிச்சாளுங்க. அஞ்சா யாருங்க அந்த காலத்து பொண்ணு, அவங்க எல்லாம் 5வது எல்லாம் படிக்க வச்சேன்.
அவன் அந்த காலத்து பொண்ணு, அது தெரியல. ஆ ஆ
இவளை டிகிரி வச்சு டிகிரி வெள்ளம் படிக்க வச்சு அவருக்கு மிஸ்கால் கொடுத்தாரு.
ஓஹோ.
என்ன ஆச்சுன்னு கேளுங்க.
ஆ ஆ
எங்கள் வீட்டில் ஒரு மாடு இருந்துச்சு. அவளையாவது எப்படியும் நல்லபடியாக கட்டி விடலாம்னு சொல்லி ஒரு காரம் மாடு இருந்துச்சு.
ஆ ஆ தரல் மாடு.
அந்த மாட்டை என்ன பண்ண, சந்தைக்கு ஓட்டின்னு போனேன்.
ஆ ஆ விற்கிறதுக்கு.
சந்தைக்கு ஓட்டி விற்கிறதுக்கு ஓட்டி போனேன்.
ஆ ஆ
அந்த மாடா கொஞ்சம் வயசான அடிக்கணும் போ தள்ளாடும்.
தள்ளாடும், வயசாயிட்டா தள்ளாடும்.
நான் சந்தைக்கு போகிறதுக்கு அம்மா நேரத்து கிளம்புனேன்.
ராஜார் மாதிரி.
ஆ ஓ, நடப்பயணமா ஓட்டி போறேன்.
வெடிகாலம் 4 மணிக்கு கிளம்ப மாட்டை ஓட்டி நாடகமா ஓட்டி போனேன்.
ஆ
எங்க இந்த ஊர் பக்கத்துல ஒரு சந்தைக்கு என்ன ஊர்
ஆ
டேபிள் சந்தை, டேபிள் சந்தை.
கேபிள் சந்தைக்கு போவேன். வெடிகாலம் 4 மணிக்கு இந்த ஊரில் ஆரம்பிச்ச மாதிரி நான் பார்க்க மாட்டேன்.
ஆ ஆ ஆ
ஊர்லேருந்து ஆரம்பித்தேன். 10 மணி 11 மணி ஆச்சு. அந்த போய் நடக்கிற நேரம் மாடு வேகம், அம்மா வேகம், வயசான மாடு வேகம், நடக்க முடியல என்னால்.
2-3 கிலோமீட்டருக்கு. ஆ ஆமா, வேகம் நடக்குது. ஐயா ஐயா. ஆ உன்னால கூட நடக்க முடியல. ஆ ஏ ஆ எத்தனை பேர் வந்து பார்த்துட்டு போனோம் மாட்டை.
கொண்டு போய் சேர்த்தேன். போய் சேர்த்த மாதிரி சந்தையில் எத்தனை பேர் வராங்க தெரியுமா?
ஆமா.
வரான் பார்த்து இப்படி போகிறான், இப்படி வரான் பார்த்து இப்படி போகிறான், இப்படி வரான் பார்த்து இப்படி போகிறான், வரான் பார்த்து இப்படி போகிறான்.
ஆ ஏன் என்ன? ஆ உன் மாட்டை பார்த்தா பயமாக்குதா? ஆ யாரும் விலை கேட்கல. இல்லை, மாட்டை யாரும் விலை கேட்கல.
யாரும் வேலை கேட்கல.
ஏன் பயப்படுறான்? நான் பாய் மாயினாவோ?
என்ன சார் ஒன்றுமே இல்லை, பட்டே யாரு கேட்பான்?
ஆ அப்படி சொல்றியா? இல்லை, பயங்கரமா நம்ம கிட்ட பணம் இல்லைன்னு பயந்து போறானு என்னமோன்றேன்.
அதில் இன்னும் ஒன்றுமே இல்லை.
ஆ
நானும் என்னடாம்மா ஏழையா கட்சி பணம் இல்லை ஒன்றும் இல்லை, இந்த மாட்டையாவது விற்று எப்படியாவது எங்கள் அக்காளை கல்யாணம் பண்ணி கொடுக்கலாமான்னு பார்த்தேன்.
ஆ ஆ யாரும் கேட்கல.
எவனும் வாங்கலை, யாரும் கேட்கல.
அப்புறம் என்ன பண்ண?
பட்டியும் பைசுமே ஆச்சு.
ஆ
என்ன ஏன்னா விற்றா தானே ஏன்னா சாப்பிட்டு டீயாக இல்லை ஒன்றும் இல்லை.
ஆமா ஆமா, சாப்பாட்டு கூட. ஆ
அப்படியே பிடிச்ச மாதிரி வீட்டுக்கு மாட்டேன்.
திருப்பி.
அப்படியே திருப்பி முடிச்சு முடிச்சு வந்த மாதிரி மாட்டேன்.
ஆ ஆ
வழியில் ஒரு டாக்டர் பார்த்தாரு. எங்க ஐயா மாட்டை பிடிச்சி போனேன்னு கேட்டார்.
ஆ
மாடு எப்பா விற்கிறது பிடிச்சி போன சாமியா, எவனும் வாங்க மாட்டேங்கிறான், அவன் என்ன பண்ணுறது தெரியல, ஓட்டி வந்தேன்னு.
ஆ ஓட்டின்னு வரான்னு நீ இருப்ப.
அந்த டாக்டர் எனக்கு நல்ல ஐடியா கொடுத்தார்.
ஆ எப்படி?
என்ன பண்ணுற, மாட்டை ஒரு சனைக்கு வரும்போது ஒரு ஊசி போட்டு, ஊசி போட்டால் கொஞ்சம் தலை மேனி பிடிச்சினா அப்போ கேட்க வருவான்னு சொன்னார்.
ஓ ஆ ஓஹோ. ஆ ஆ ஆ போட்டேன்.
அதான் கேட்கணும் டாக்டரா நல்லதா போச்சா, எப்போ சனிக்கு வரேன்னு கேட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நல்லா தக தகன்னு ஆயிடுச்சு.
ஏ நான் சொல்கிறேன் அப்படின்னாரு. ஒரு வாரம் கழிச்சு வேணார். ஓட்டி போன ஒரு வாரம் கழிச்சு அன்னைக்கு பருவத்துக்கு வந்துச்சு. ஊசி போட்டாரு, மாடு சனி ஆயிடுச்சு, தக தகன்னு ஆகி போச்சு.
ஆ ஆ
அப்புறம் ஓடி மாட மாட்டேன். என்ன எத்தனை பேர் கேட்குறான் மாட்டேன், ஏறி மேலே உண்டு வந்து கேட்குறாங்க.
மேல் வந்து கேட்போனே மணிஞ்சு போச்சு. போன சந்தையில் வந்த மாடு தெரியும் அவங்களுக்கு.
மடிச்சு போச்சு. 40,000 ஒருத்தன் கேட்குறான், 45,000 ஒருத்தன் கேட்குறான், 50,000 கேட்குறான், 60,000 கேட்குறான்.
ஆ அடா அடா. ஆ நேரம்
தாண்டா மனுஷுக்கு மனுஷே வரீங்க மாட்டை நான் கொடுக்கவே மாட்டேன்.
நீ கொடுக்க மாட்டியே. ஆ ஆமாம், திருப்பி பிடிச்சின்னு வந்துட்டேன்.
மனுஷுக்கு வருமா மாட்டை கொடுக்க நேராக பிடிச்சி வந்து விட்டு,
நீதான் அறிவாளி.
நேராக பிடிச்சி வந்த மாட்டை விட்டு.
ஆ அப்புறம் என்ன ஆச்சு?
அதுக்கு தான் ஒருத்தர் மூணு இருக்கணும்னு சொல்லி தெரிஞ்சுக்கோ.
ஓஹோ, 45,000 50,000 கேட்டு கொடுக்கல, ஓட்டின்னு வந்துட்டேன்.
கொடுக்கல, நான் கொடுக்கவே இல்லை.
அப்புறம் உக்கால எப்படி கட்டி கொடுக்குறது?
அப்புறம் என்ன பண்ண, இப்பதான் ஞாபகம் இருந்துச்சு எனக்கு.
ஆ எப்படி?
உங்க அக்கா ஒத்துக்கிறா கல்யாணம் பண்ணாத,
ஆமா.
ஏய்
அவங்க கேட்க வராங்க.
ஓஹோ.
ஆ ஆ ஆ ஆ ஆ
டீ காப்பி கொடுக்குறேன், குடிக்கிறாங்க, போயிடுறாங்க. இன்னொரு ஊர்லேருந்து வராங்க, யாரும் இன்னும் பேசல.
யாரும் நின்று பேசலை, என்ன ஏதுன்னு காப்பி குடிச்சிட்டு போடுறாங்க.
இன்னொரு ஊர்லேருந்து வரான், அவனுக்கு ஜூஸு காப்பி பழம் போட்டு கொடுக்குறேன், நல்லா தின்றான், போயிடுறான்.
ஆ ஆ இப்போ தான் ஆகுது.
இன்னொருத்தன் வரான், டிஃபன் வாங்கி கொடுக்குறேன், சாப்பிட்றான், போயிடுறான்.
ஆ ஆ யாரும் நின்று பேசலை.
இன்னொரு காரன் வரான், பிரியாணியாவது செஞ்சு பார்க்கலாம் போட்டு பார்த்தேன், எவனும் பார்க்கல, சாப்பிட்டு சாப்பிட்டு போடுறான்.
ஆ கடைசி வரைக்கும் யாரும் பொண்ணு கேட்கல, சாப்பிட்டு போடுறாங்க. உனக்கு மன வெறுப்பு ஆகிட்டு இருக்குமா?
எனக்கு மனம் வெறுப்பு வேதனை வாத்தியாரே வாத்தியார, எங்கள் அக்காவை எப்படி கட்டி கொடுக்குறது நம்ம வாத்தியார பட்ட வாத்தியார.
என்ன ஆச்சு? அழுவாதுடா,
ஆ ஒருத்தன் மலையில் வேலை.
அதுக்கே அழுகுற.
அப்ப நான் அப்போ டாக்டர் சொன்ன ஐடியா வந்துச்சு, உங்கள் அக்கா எப்போ பருவத்துக்கு வருவான்னு பார்த்தேன்.
ஆ ஓ, இந்த மாட்டுக்கு சென ஊசி போடுதுன்னு தக தக நானா?
அவளுக்கு பார்த்தா கந்தால
அதே மாதிரி உங்க உக்காளுக்கு சென ஊசி போட்டா மினு மின்னு இருந்தாலும் எத்தனை பேர் வருவான்?
அந்த ஊசி போடுறது தான் மெத்தால்காரன், அதுக்கு தான் ஊசி போட்டு மெத்தால்காரனை கூப்பிட்டேன்.
நீ தாண்டா அறிவாளி. ஆ யார் உங்க உக்காளுக்கு ஊசி போடா?
அவன் சொன்னான், ஆமாம், அதான் நானே போட்டேன், வரமாட்டேன்.
ஆ இப்போ அந்த ஆளு ஊசி ஒட்டிக்கிட்டு ஆ நீயே போட்டியா?
அவன் கூட்டம் வரல, நானே போட்டேன்.
நீ ரொம்ப கேட்டீங்க படிப்புல முத்தனவா?
ஊத்தனாச்சே ஊட்டேன்.
ஆ ஆனால் உக்காளுக்கு ஊசி போட்டால் நீ ஒரு ஆள் தாண்டா இந்த இந்தியாவில்.
ஆனால் அந்த பொண்ணை கட்டிக்கிட்டு ஆள் இப்பயாவது வருவான்னு மாப்பிள்ளை வந்துருவாரு கொஞ்ச நேரத்தில்.
ஆ ஏன் நீயே தான் கட்டிக்கணும், நீ தான் ஊசி போட்டியா? ஆ
ஆனால் மகாராஜாட்ட கேட்டு தாமதம் வருமான்னு கேட்டேன்.
கேட்டு தெரிஞ்சுக்கோ. சரி
மகாராஜா
காவலன், இச்சபையின் முன்பாக வந்த அரசுடைய விளக்கம்
மகாராஜா மகாராஜா, எனக்கு தெரியும், சபையின் முன்பாக இருக்கிற அனைவருக்கும் விளக்கமாக எடுத்துக் கூற வேண்டும்.
தெரிவிக்க வேண்டும்.
ஆமா ஆமா,
அஸ்தினாபுரத்தை மிக சீரும் சிறப்போடு ஆட்சி செய்து வரக்கூடிய மன்னன் யார் என்று தெரிய வருமா?
சொன்னால் தெரியும் மகாராஜா.
ஏய் சீரும் செருப்புமா.
ஏய் சிரிப்பிடா.
ஏய் மகாராஜா சொன்னாரு சீரும் செருப்புமா வாங்கி வர்றாரு.
காவலன்,
ஏய் வாயை தீர்க்குது பாடுற நீ.
சீரும் சிறப்புமா
சீரும் செருப்புமா. ஐயோ ஐயோ
சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்து வரக்கூடிய திருதராட்டிர மன்னனுக்கும் என் தாய் காந்தாரி அம்மைக்கும்
ஆமா, திருதராட்டிய மன்னனுக்கும் உன் தாய் ஆச்சாரிய அம்மாக்கா எத்தனை பிள்ளைகள்?
எத்தனை பிள்ளைகள் பிறந்தோம்? ஒன்றா, இரண்டா, பத்தா,
ஒன்றா, இரண்டா, இல்ல 13 15?
20 30?
ஏண்டா
ஓ
100.
50, 60,
75.
ஏ ஒண்ணுமே இல்ல மொட்டடா
80, 106.
அடோ
சகலா. டேய் பூச்சா ஏடா ஏய் ஒரு லாட்டரி சீட்டு வாங்கலாம். அடப்பாவி, அந்த நம்பருக்கு 1 லட்சம் ரூபாய் விழுந்துக்குது.
எப்படா 1 லட்சம் வந்துச்சா?
பத்தாம் தான் கொடுத்துக்கிறேன்.
எப்பா எனக்கு 1 லட்சம் வேணாம், எங்க அக்காவை கட்டி கொடுத்த மட்டும் 50,000 விட்டு 50,000 வச்சுக்கிறேன்.
ஆ சரி நான் வச்சுக்கிறேன். ஓ
101 பேர்கள் பிள்ளைகள் பிறந்தோம்.
ஏய், உங்க அம்மா தானே மாமுட்டி ஏறிய?
அதிலே
ஆமா.
ஐயோ,
டேய், பாக்மார் போட்டு ஏறிடா.
ஆ இல்லடா,
மாத்தி சொல்லிட்டேன்.
என்ன ஒரு ஏரியா?
தினா ஊரு ஏம்பா, தினா ஊரு?
பாக்மார் போட்டு ஏறி.
அந்த ஏரி தான் பெருசாகுதான். ஓ ஆ
101 பேரிலே 100 ஆண் பிள்ளைகள்,
ஆமா ஆமா
ஆ
ஒரே ஒரு தங்கை துச்சலை.
ஒன்னே ஒண்ணா.
மகாராஜா.
ஏடா எப்படின்னா அந்த பொண்ணு நீங்க ரெண்டு பேரும் கட்டிக்கின்னு வச்சுக்க, ஒரு சம்மந்தம் வந்தா 100 சம்மந்தம் கொண்டாந்து கட்டுவாங்க.
ஓ ஆ ஏன்னு கேள, மூணாவது ஆளா வந்துக்குது பாரு.
நல்ல வருமானம் வரும்டா பையா.
சந்தை வந்தா 100 வரும். நான் சந்தை காட்டுறதா சொத்து கூட வைக்க முடியாது. நாம் தான் மெத்தாலக்காரு புடி போடுறாரு பாரு, நான் புடி போட்டுன்னு தான் போகணும்.
ஆகட்டும் மகாராஜா.
மகாராஜா.
அப்படி 100 பேர்கள் ஆண் பிள்ளை பிறந்தோமே,
இரண்டும்.
ஆமா.
அதே மூத்தவனாக என்னுடைய பெயரோ
ஆ
ஆமா.
துரை துரியோதனன்.
சகலா யாரா துரியோதன?
ஆ சோப்பு போட்டு தேய்க்கிறாங்க பாரு.
ஐயோ ஐயோ ஐயோ,
அந்த மயிருக்கு போனா சொல்லிவிட்டேன் நானு.
பொண்டாட்டி போடுறாங்களே சோப்பு, அதுல வருது பாரு நொற.
மகாராஜா. ஆ டேய்,
ஐயோ
ஏய் ஏய்
துரை துரியோதனன்
ஏய், துராஜன் மகாராஜா வாழ்க
ஆ துரை துரோஜன மகாராஜா வாழ்க வாழ்க.
அப்படி சொல்றாரே,
வாழ்க.
துரை துரோராஜனா மகாராஜா வாழ்க.
அப்படி கூற வேண்டும்.
ஆ
போயிட்டு உஜா போறான் கம்னாட்டி. டேய், உன்ன சொன்ன நம்ம போய்.
ஆ நான் என்ன சொன்னார் மகாராஜா? ஆ ரைட். ஆ
அப்படி இருக்க
ஆ
ஆ
இந்த உலகம் 56 தேசத்தையும் கைக்குள்ளே அடக்கி அஸ்தினாபுரத்தை தலைநகராக்கி தலைநகராக்கி
ஆமா. ஆ ஆக்கி
ஆ
ரத்தின சிம்மாசனம் அமைத்து
ஆ
ஆ ஆ
மிக வீராதி வீரனாக 99 தன்விமார்கள் குடை சூழ துரோணர் கிருபர்,
ஆ ஆ
டேய், நான் தம்பி தந்தம்ம தம்பின்றான்.
மாமா சகுனி சல்லியன், அண்ணன் கர்ண மகாராஜன்,
ஆ ஆ
சித்தப்பா விதுராளர், இவர்கள் அனைவரும் புடைசூழ இந்த அஸ்தினாபுரத்தை மிக சீரும் சிறப்போடு ஆட்சி செய்து வருகிறேன்.
ஆ ஆ இப்பதான் சொல்றாரு மகர சீரும் செருப்புமா வாங்கிட்டு வர்றாரு.
சீரும் சிறப்புடன் ஆட்சி செய்து வருகிறேன்.
என்ன பண்ணுவோம்? அப்பயே போட்டிக்கார இட்டுமா ஆஸ்பத்திரிக்கு ஒரு காது கேட்க மாட்டேங்குதுன்னு.
நீ எம்மா வேணாலும் புத்தி இருக்காடா உனக்கு பையா.
ஓ உன் வகுத்துல மூலியா எழுத்துக்கிறேன், அப்படித்தானே இருக்கும்.
நீ எம்மா வேணாலும் புத்தி பையன் ஏதுன்ட்டு நான் தான்டா.
ஆ ஆ ஓ
அப்படி ஆட்சி செய்து வருகிற வேளையில்
ஆ
ஆமா
என்னுடைய இரண்டாவது தந்தையோ பாண்டு மகாராஜன் கானகத்திலே இயற்கை அடைந்து விட்டார்.
ஆ ஆ
என்னுடைய தாத்தா பீஷ்மர் பார்த்தார்.
பார்த்து
அந்த பாண்டவர்களை தந்திரமாக அஸ்தினாபுரம் வரவைத்தார்.
ஆ வரவைத்து ஆ
வரவழைத்து அந்த இளவரசு பட்டத்தை அந்த ஊமப்பயல் தர்மனுக்கே கொடுத்தார்கள்.
ஆ ஆமா.
101 பேர்களிலே முதல்வராக ஆண் பிள்ளை நான் இருக்க, அந்த காட்டில் பிறந்த தருமன் ஊமப்பயலுக்கு கொடுக்கலாமா?
ஆ ஆமா, நான் இருக்க ஆ கொடுக்கூடாதான். முதல்ல எனக்கு குத்துருக்கணும். பட்டத்தை. ஆ ஓ ஒயின் ஷாப் எடுத்து வச்சுப்பேன்.
புறாமை கொண்டேன். அந்த ஐவரையும் கொல்ல வேண்டும் என்று என்னடா செய்தேன்?
என்ன செய்த மகாராஜா?
என்னென்ன செய்தேன் தெரிய வருமா?
என்ன செய்த?
அது நடக்கின்ற மாதிரி தனில் நச்சு முல்லை வைத்தேன், குளிக்கின்ற கூலமாதில் பூ ஊசி நாட்டினேன்.
பொறுமை பொறுமை.
நடக்கின்ற மாதிரி தனில் நச்சு முல்லை வைத்தேன்.